அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி காரைக்குடி வெண்ணெய் சட்டி தான் பார்க்க போகிறோம். நிறையா மாடலில் செட்டு குண்டா வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். பிளைனு, லேசர் டிசைனு, இது மாதிரி நிறையா மாடலில் செட்டு குண்டா போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து காரைக்குடி வெண்ணெய் சட்டி தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் எட்டு ஐம்பது எம்எல். நெக்ஸ்ட் ஒன் வந்து ஒன்பது நூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். புது மாடலுங்க, காரைக்குடி ஸ்டைலில் வித்து லிட்டோடு நம்மள்ட்ட வந்து இந்த இந்த இன்றைக்கி போட்டிருக்கிறோம். மூணு சைஸுக்கு வந்து லிட் அவைலபிளுங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. சைஸ் வந்து பன்னெண்டு வந்து ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து சைஸ் வந்து பதிமூணு. நீங்கள் டைனிங் டேபிளை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. சைஸ் பன்னெண்டு வந்து முந்நூற்றி அறுபது கிராம் கெப்பாசிட்டி, பத்து வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டிங்க. நீங்கள் ச குழம்பு தனியாக, சாம்பார் தனியாக, ரசம் தனியாக, பொரியல் தனியாக, தயிர், ரசம் இது மாதிரி தனித்தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. வித்து லிட்டோடு நம்மள்ட்ட இந்த தடவை வீடியோ போட்டிருக்கிறோம். பதிமூணு வந்து ஆயிரத்தி இரநூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. பன்னெண்டு வந்து ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி. நமக்கு மூணு சைஸில் மட்டும்தான் லிட்டு அவைலபிளுங்க. ரெண்டு சைஸுக்கு லிட்டு இல்லைங்க. ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டுங்க. Online delivery. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ ஷிப்பிங்க. Thank you.